ஓம் சாந்தி. 14/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்ம அபிமானி ஆகி தந்தையை நினைவு செய்யுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்று உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைத்துள்ளது. கேள்வி: புத்தியோகம் தூய்மையாகி பாபாவிடம் ஈடுபட்டிருப்பதற்காக எந்த ஒரு யுக்தி உருவாக்கப்பட்டுள்ளது? பதில்: 7 நாள் வட்டி. யாராவது புதிதாக வருகிறார்கள் என்றால் அவர்களை 7 நாள் வட்டியில் அமர்த்தி வையுங்கள். இதன் மூலம் அவர்களின் புத்தியில் உள்ள குப்பை அகன்றுவிடும். மேலும் குப்தமான தந்தையும் குப்தமான படிப்பு, குப்தமான ஆஸ்தி பற்றி அறிந்து கொள்ள முடியும். அப்படியே சும்மா அமர்ந்து விட்டால் குழம்பி விடுவார்கள், எதையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். பாடல்: விழித்தெழுங்கள் பிரியதர்ஷினிகளே, விழித்தெழுங்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளை ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக ஆக்குவதற்காக இது போன்ற பாடல்கள் என்னென்னவோ உள்ளனவோ அவற்றை சொல்லி பிறகு அர்த்தம் புரிய வையுங்கள். பேச்சு திறமையும் வந்துவிடும். எதுவரை சிருஷ்டியின் முதலிடைக்கடை பற்றிய ஞானம் புத்தியில் உள்ளது என்பது தெரிய வரும். குழந்தைகளாகிய உங்கள் புத்தியிலும் மேலிருந்து தொடங்கி மூலவதனம், சூட்சுமவதனம், ஸ்தூலவதனத்தின் முதலிடைக்கடையின் ரகசியம் ஜொலிக்கிறது. பாபாவிடம் இந்த ஞானம் உள்ளது, அதை உங்களுக்கு சொல்கிறார். இது முற்றிலும் புதிய ஞானம். சாஸ்திரங்கள் முதலியவற்றின் பெயர் உள்ளது என்ற போதிலும் அந்த பெயரை சொல்வதால் அதிலேயே ஒட்டிக்கொள்வார்கள், வாக்குவாதம் செய்ய தலைப்படுவார்கள். இங்கே முற்றிலும் எளிய முறையில் புரிய வைக்கிறார் பகவான் வாக்கு. என்னை நினைவு செய்யுங்கள், நான் தான் பதீத பாவனன். ஒருபோதும் கிருஷ்ணரையோ அல்லது பிரம்மா விஷ்ணு சங்கர் முதலியானவர்களையோ பதீத பாவன் என சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லி புரிய வையுங்கள். சிந்தனை செய்ய வேண்டும். அவர் போலோநாத் பகவான் என்று ஏன் சொல்லப்படுகிறார்? போலோநாத் பகவான் என சொல்வதால் புத்தி மேலே சென்று விடுகிறது. சாது சன்னியாசிகள் முதலானோர் விரலால் மேலே சமைச்சு காட்டவும் செய்கின்றனர் இல்லையா? இவரை நினைவு செய்யுங்கள் என்று. யதார்த்த ரீதியிலும் யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. இப்போது பதீத பாவனன் பாபா முன்னிலையில் வந்து சொல்கிறார், என்னை நினைவு செய்யுங்கள்.
மேலும் சொல்கிறார் தந்தை, அல்ப் மற்றும் பே, பே என்றால் ஆஸ்தி. ராஜ பதவி இவ்வளவு எளிமையான விஷயம். தந்தையை நினைவு செய்வீர்களானால் நீங்கள் சொர்க்கத்தின் எஜமானராவீர்கள். தனக்குத்தானே புத்துணர்வு அளித்துக் கொள்வதற்காக ஞானத்தின் நல்ல நல்ல பாடல்கள் எவ்வளவு உள்ளனவோ அவற்றை கேட்க வேண்டும். இப்படி பாடல்களை தங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாருக்காவது எப்படி மாயாவின் நிழல் மீண்டும் படுகிறது என்று இதை பற்றி சொல்லி புரிய வைக்க முடியும். தேவதைகள் அவரை நினைவு செய்கின்றனர் என்பது கிடையாது. தேவதைகள் சிவனை நினைவு செய்கிறார்களா என்ன? கிடையாது. சித்திரங்களில் ராமருக்கு முன்னாலும் கூட சிவனை காட்டியுள்ளனர். ராமர் பூஜை செய்து கொண்டுள்ளார். இது தவறானது. தேவதைகள் யாரையும் நினைவு செய்வதில்லை, மனிதர்கள் தான் நினைவு செய்கின்றனர். நீங்களும் இப்போது மனிதர்கள், பிறகு தேவதைகள் ஆவீர்கள். தேவதைகள் மற்றும் மனிதர்க்கிடையில் இரவு பகலுக்கு உண்டான வேறுபாடு இருக்கிறது. அதே தேவதைகள் தான் பிறகு மனிதர்களாகி விடுகிறார்கள். இப்போது குழந்தைகள் நீங்கள் புது யுகத்தை நினைவு செய்கிறீர்கள். உலகத்தில் யாருக்குமே புது உலகம் பற்றி தெரியவே தெரியாது. மேலும் வரதானம், மாயாவின் சம்பந்தங்களுக்கு விவாகரத்து கொடுத்து தந்தையின் சம்பந்தத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்ளக்கூடிய மாயாஜீத் மோகத்தை வென்றவராக. ஸ்லோகன், சத்தியம் என்ற விசேஷதா மூலம் வைரத்தை ஜொலிப்பை அதிகரிக்க செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா விதை மற்றும் மரம் பற்றி கூறுகிறார். எதை பற்றி பார்க்கலாம். பாபா சொல்கின்றார், குழந்தைகளே, ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக ஆக்குவதற்காக இது போன்ற பாடல்கள் எல்லாம் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். வருகிறவர்களுக்கு கூட அதனுடைய அர்த்தத்தை சொன்னால் பேச்சு வந்துவிடும். எதுவரை சிருஷ்டியின் முதலிடைக்கடை பற்றிய ஞானம் புத்தியில் உள்ளது என்பதை தெரிய வரும். குழந்தைகளாகிய உங்கள் புத்தியிலோ மேலிருந்து தொடங்கி மூலவதனம், சூட்சுமவதனம், ஸ்தூலவதனத்தின் முதலிடைக்கடையின் ரகசியம் ஜொலிக்கிறது. பாபாவிடம் இந்த ஞானம் உள்ளது, அதை உங்களுக்கு சொல்கிறார். இது முற்றிலும் புதிய ஞானம். ஆகவே சாஸ்திரங்களில் முதலியவற்றில் பெயர் உள்ளது என்ற போதிலும் அதன் பெயரை சொல்வதால் அதிலேயே ஒட்டிக்கொள்வார்கள், வாக்குவாதம் செய்ய தலைப்படுவார்கள். ஆகவே அப்படி சொல்ல வேண்டாம். பகவான் வாக்கு, என்னை நினைவு செய்யுங்கள், நான் தான் பதீத பாவனன். ஒருபோதும் கிருஷ்ணரையோ அல்லது பிரம்மா விஷ்ணு சங்கர் முதலானவர்களையோ பதீத பாவனன் என சொல்ல மாட்டார்கள். சூட்சும வதனவாசிகளையும் நீங்கள் பதீத பாவனன் என்று சொல்வதில்லை என்னும்போது ஸ்தூல வதனத்தின் மனிதர்கள் எப்படி பதீத பாவனனாக முடியும்? இந்த ஞானமும் கூட உங்கள் புத்தியில் தான் உள்ளது. சாஸ்திரங்களை பற்றி அதிகமாக வாக்குவாதம் செய்வது நல்லதல்ல. அதிகமான விவாதங்கள் ஆகிவிடும். ஒருவர் மற்றவரை தடியால் அடிக்கவும் தொடங்கி விடுவார்கள். உங்களுக்கும் மிகவும் சகஜமாக புரிய வைக்கப்படுகிறது. சாஸ்திரங்களின் விஷயத்தில் அதிகமாக செல்ல தேவையில்லை. முக்கியமான விஷயமே ஆத்ம அபிமானி ஆவதற்கானது. தன்னை ஆத்மா என உணர வேண்டும். ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இந்த ஸ்ரீமத் முக்கியமானதாகும். மற்றவை விவரமானவை. விதை எவ்வளவு சிறியதாக உள்ளது, மற்றபடி மரத்தின் விஸ்தாரம் உள்ளது. எப்படி விதைக்குள் ஞானம் முழுவதும் அடங்கியுள்ளதோ அதே போல் இந்த முழு ஞானமும் கூட விதையில் அடங்கியுள்ளது. உங்களது புத்தியில் விதை மற்றும் மரம் வந்துவிட்டது. எவ்விதமாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களோ அதுபோல் வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. மரத்தின் ஆயுளையே மிக நீண்டதாக எழுதிவிட்டனர். பாபா வந்து விதை மற்றும் மரம் அல்லது டிராமா சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். நீங்கள் சுயதர்சன சக்கரதாரி. யாரேனும் புதியவர்கள் வருகிறார்கள், பாபா மகிமை செய்கிறார் என்று கூறுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. யாராவது இங்கு புதியவர்கள் வருகிறார்கள் என்றால் உடனே நாம் ஞானம் சொல்லிவிடக்கூடாது. ஆகவே புத்தியோகம் தூய்மையாகி பாபாவிடம் ஈடுபட்டிருப்பதற்காக ஒரு யுக்தியை பயன்படுத்த வேண்டும். 7 நாள் பட்டி, யாராவது அவர்களை பட்டியில் அமர்த்தி வையுங்கள். இதன் மூலம் அவர்கள் புத்தியில் உள்ள குப்பைகள் எல்லாம் அகன்றுவிடும். மேலும் குப்தமான தந்தை, குப்தமான படிப்பு, குப்தமான ஆஸ்தி பற்றி அறிந்து கொள்ள முடியும். அப்படியே சும்மா அமர்ந்து விட்டால், அப்படி என்றால் குழம்பி விடுவார்கள், எதையுமே புரிந்து கொள்ள மாட்டார்கள். மேலும் இங்குள்ள அனைவரும் நோயாளிகள். சத்தியுகத்தில் இந்த நோய்கள் இருப்பதில்லை. இது அரைக்கல்பத்தின் நோயாகும். 5 விகாரங்களின் நோய் மிகவும் பெரியது. சத்தியுகத்திலோ ஆத்ம அபிமானிகளாக இருப்பார்கள். நீங்கள் அறிவீர்கள், நாம் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்று எடுக்கிறோம், முதலிலேயே சாட்சாத்காரம் கிடைத்து விடுகிறது. அகால மரணம் ஒருபோதும் நடப்பதில்லை சத்தியுகத்தில். நீங்கள் காலனை வெற்றி அடைகிறீர்கள். காலனுக்கெல்லாம் காலன் மகா காலன் என சொல்லப்படுகிறார். சிவனுக்கு மகா காலனுக்கும் கோயில் உள்ளது. சீக்கியர்களும் அகால தத் அழியாத ஆசனம் என்று உள்ளது. உண்மையில் அகால தத் என்பது இந்த புருவ மத்தியாகும். இதில்தான் ஆத்மா வீற்றிருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களும் இந்த அகாலதத்தில் அமர்ந்துள்ளனர். இதை பாபா புரிய வைக்கிறார். பாபாவுக்கு நம்முடைய ஆசனமும் கிடையாது. அவர் இந்த பிரம்மாவுடைய இரு புருவ மத்தியில் அமர்ந்து நமக்கு பாடம் எடுக்கிறார். இந்த ஆசனத்தின் மீது அமர்ந்து குழந்தைகளாகிய உங்களை ராஜமயிலாசனத்திற்கு உரியவர்களாக ஆக்குகிறார். அந்த ராஜமயிலாசனம் எப்படி இருக்கும்? அதில் லக்ஷ்மி நாராயணர்கள் வீற்றிருப்பார்கள் என்று நீங்கள் அறிவீர்கள். ராஜசிம்மாசனமோ பாடப்பட்டது இல்லையா? ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருண்ட மனதில் ஒளியை ஏற்று இருளும் அகன்றே போகும். சிவனை தியானம் செய்ய வேண்டும், புண்ணிய காலை தோன்றும். நீ யாரெங்கு இருந்து வந்தாயோ உன்னை அறிந்து கொள்வாய்.
ராஜயோகத்தை தெரிந்து கொண்டே பரமபிதாவை அறிவாய். இந்த ராஜயோகம் வழி நடந்தாலே முடிவை அடைந்திடுவாய் நீ. நீயோராத்மா சரீரம் அல்ல, பரமாத்மாவின் செல்வம். திவ்ய குணங்களை தாரணை செய்து யோகியாவாய் கண்ணே. மாயை பற்றினாலான முற்றுகை ஜோதி புள்ளி தகர்க்கும். இருண்ட மனதில் ஒளியை ஏற்று இருளும் அகன்றே போகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.